தமிழக ஆளுநர் RN Ravi திடீர் பயணமாக இன்று டெல்லி புறப்பட்டு சென்றுள்ளார். இன்று காலை 6:50 சென்னையில் இருந்து விமானம் மூலம் டெல்லி புறப்பட்டு சென்றுள்ளார். அவருடன் ஆளுநரின் தனி செயலாளர், உதவியாளர், பாதுகாப்பு அதிகாரி ஆகியோரும் சென்றுள்ளனர். பிரதமர் அலுவலகம் அழைத்ததன் பேரில் ஆளுநர் டெல்லிக்கு சென்றிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. டெல்லி செல்லும் ஆளுநர் RN Ravi உள்துறை அமைச்சர் அமித்ஷா, சட்ட நிபுணர்களை சந்தித்து பேச உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. பொள்ளாச்சி பாலியல் வழக்கின் தீர்ப்பிற்கு யாரும் உரிமை கோருவது நியாயமல்ல என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் கூறியுள்ளார். பொள்ளாச்சி பாலியல் வழக்கின் தீர்ப்பு கொடுங்காயத்திற்கு இடப்பட்ட மருந்தாகவே அமைந்திருக்கிறது என்றும் திருமாவளவன் கூறியுள்ளார். அரசு மருத்துவக் கல்லூரிகளில் காலியாக உள்ள ஆசிரியர் பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும் என்று முன்னாள் முதலமைச்சர் ஓ. பன்னீர்செல்வம் கூறியுள்ளார். திமுக ஆட்சி முடியும் தருவாயில் கூட அரசு மருத்துவமனைகளில் காலி பணியிடங்களை நிறைவேற்றாதது வெட்கக்கேடானது என்றும் ஓ. பன்னீர்செல்வம் கூறியுள்ளார். ஊட்டி தாவரவியல் பூங்காவில் புகழ்பெற்ற 127வது மலர் கண்காட்சியை முதலமைச்சர் மு.க. stalin இன்று தொடங்கி வைத்துள்ளார். இந்த கண்காட்சியானது இன்று தொடங்கி வரும் 25ஆம் தேதி வரை 11 நாட்கள் நடைபெறவுள்ளது. அருணாச்சல பிரதேச எல்லை விவகாரம் தொடர்பாக சீனாவுக்கு இந்தியா பதிலடி கொடுத்துள்ளது. அருணாச்சல பிரதேச எல்லை விவகாரத்தில் பெயரை மாற்றினாலும் உண்மை நிலையை மாற்ற முடியாது என்று இந்தியா தெரிவித்துள்ளது. டெல்லியில் காங்கிரஸ் அலுவலகத்தில் காங்கிரஸ் மூத்த தலைவர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. அதன் பிறகு காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஜெய்ராம் ரமேஷ், ஊடகப் பிரிவு தலைவர் பவன் கேரா ஆகியோர் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது இந்தியா பாகிஸ்தான் இடையே சண்டை நிறுத்தம் ஏற்பட மத்தியஸ்தம் செய்ததாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கூறியுள்ளார். ஆனால் அது பற்றி பிரதமர் மோடி மௌனம் சாதித்து வருகிறார். எனவே அவரது மௌனம் குறித்து கேள்வி எழுப்புவதற்காக நாடு முழுவதும் ஜெய்ஹிந்த் என்ற பெயரில் பொதுக்கூட்டங்கள் நடத்த காங்கிரஸ் கட்சி முடிவு செய்துள்ளது. வரும் 16ஆம் தேதி எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி செய்தியாளர்களை சந்திப்பார் என்றும் கூறினர். மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் இசட் பிரிவு பாதுகாப்பில் உள்ளார். சமீபத்தில் நடைபெற்ற இந்தியா பாகிஸ்தான் மோதலை தொடர்ந்து அவரது பாதுகாப்பு குறித்து உயர்மட்ட குழு ஆலோசித்தது. அதன் அடிப்படையில் அவருக்கு பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. எனவே அவருக்கு கூடுதலாக 2 குண்டு துளைக்காத கார்கள் வழங்கப்பட்டன என்று மத்திய அரசு வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. மேலும் டெல்லியில் உள்ள அவரது வீட்டை சுற்றி பலத்த பாதுகாப்பு நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. 24 மணி நேரமும் அவரை பாதுகாக்க 33 கமாண்டோக்கள் கொண்ட குழு நிறுத்தப்பட்டுள்ளது.
மணிப்பூரில் இந்தியா மியான்மர் எல்லையில் 10 பயங்கரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளனர். பயங்கரவாதிகளை தேடும் பணி தொடர்ந்து நடைபெற்று வருவதாக ராணுவம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் நிறுத்தம் ஏற்பட்டுள்ள நிலையில் போர் பதற்றம் தணிந்துள்ளதால் ஜம்மு காஷ்மீரில் மீண்டும் ஹெலிகாப்டர் சேவைகள் தொடங்கப்பட்டுள்ளன. பாகிஸ்தானுக்கு ஆதரவு தெரிவித்த துருக்கி மற்றும் அஜர்பைஜான் நாடுகளுக்கு சுற்றுலா செய்வதற்கான முன்பதிவை இந்தியர்கள் ரத்து செய்து வருகின்றனர். இதனால் 60% சுற்றுலா முன்பதிவு சரிந்துள்ளது. கனடா பிரதமர் மார்க் கார்னியின் அமைச்சரவையில் இடம்பெற்றுள்ள 28 அமைச்சர்களில் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த 4 பேருக்கு இடமளிக்கப்பட்டுள்ளது. கனடாவில் இந்திய வம்சாவளியினர் அதிகம் வசித்து வரும் நிலையில் அதற்கேற்றாற்போல அமைச்சரவையில் இந்தியர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. டெல்லியில் இன்று திடீரென வானிலை மாற்றம் ஏற்பட்டுள்ளது. டெல்லியில் காசியாபாத், நொய்டா உள்ளிட்ட பல பகுதிகள் புழுதி புயலால் பாதிக்கப்பட்டுள்ளன. பல பகுதிகளில் தூசி படிந்திருந்தது. புழுதி புயலால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. அலுவலகம் செல்பவர்கள் கடும் சிரமம் அடைந்தனர். இந்தியா கேட் உட்பட டெல்லியின் பல்வேறு பகுதிகளில் புழுதி புயலால் தூசி படர்ந்திருக்கும் வீடியோ காட்சிகள் இணையத்தில் வெளியாகியுள்ளது. இதனிடையே மக்கள் வீடுகளை விட்டு வெளியே வர வேண்டாம் என வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. ஆபத்தான கட்டடங்கள் மற்றும் இடங்களில் இருந்து விலகியிருக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். உயர்நீதிமன்ற நீதிபதிகள் குறித்து அவ்வப்போது புகார்கள் வருவதாகவும் சிலர் பணி நேரங்களில் அவசியமற்ற இடைவேளைகளை எடுப்பதாகவும் உச்சநீதிமன்றம் அதிருப்தி தெரிவித்துள்ளது. மேலும் உயர்நீதிமன்ற நீதிபதிகளின் பணித்திறனை தணிக்கை செய்ய வேண்டிய நேரம் வந்துவிட்டது எனவும் உச்சநீதிமன்றம் கடுமையாக கூறியுள்ளது. காசா மீது இஸ்ரேல் ராணுவம் நடத்திய தாக்குதலில் 22 குழந்தைகள் உட்பட 70 பேர் உயிரிழந்துள்ளனர். இந்தியா பாகிஸ்தான் இடையே சண்டை நிறுத்தம் நிலைத்திருக்க இரு நாடுகளுடன் இணைந்து பணியாற்ற பிரிட்டன் தயாராக உள்ளது. பயங்கரவாத அச்சுறுத்தலை எதிர்கொள்ளும் இருதரப்பு முயற்சிகளுக்கு ஆதரவளிக்கப்படும் என்று பிரிட்டன் நாடாளுமன்றத்தில் அந்நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சர் டேவிட் லாமி தெரிவித்துள்ளார். மத்திய கிழக்கு பகுதிகளில் தங்களின் நிழல் இராணுவமாக செயல்பட்டு வரும் ஆயுத குழுக்களுக்கு ஆதரவு அளிப்பதை ஈரான் கைவிட்டால்தான் அந்த நாடுடன் அணுசக்தி ஒப்பந்தம் மேற்கொள்ளப்படும் என்று அமெரிக்கா திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. எங்களை பாகிஸ்தானியர்கள் என அழைக்க வேண்டாம் என்று, பலூச்சிஸ்தான் குடியரசாக எங்களை உலகம் அங்கீகரிக்க வேண்டும் என்றும் பலூச்சிஸ்தானில் உள்ள தலைவர்கள் அறிவித்துள்ளனர்.